வணக்கம். திமுக ஆட்சியில் மாணவர்களுக்கு லேப்டாப்பே தரதில்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்காரு. இதில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
ஆக்சுவலாக இந்த லேப்டாப் திட்டம் அப்படிங்கிறது வந்துட்டு உள்ளபடியே வரவேற்கக்கூடிய வரவேற்க வேண்டிய ஒரு அற்புதமான திட்டம்னு சொல்லி ஆகணும். இது வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி செஞ்சாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு முதல்வராக இருக்கும் பொழுது இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அந்த ஏழு எட்டு ஆண்டுகளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்களுக்கு வந்துட்டு லேப்டாப் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா இது ஒரு அசாத்திய சாதனை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த வகையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்துட்டு ஆட்சி அமைச்ச பிறகு லேப்டாப் வழங்குறதில்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வாக்குறுதியில் என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா, கையடிக்க கணினி கொடுப்போம், அதாவது லேப்டாப் கொடுக்க போகிறது கிடையாது, நாங்கள் டேப் கொடுக்க இருக்கிறோம், இப்போ வந்துட்டு டேபுங்கிறதும் எல்லாருக்கும் அவைலபிள் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக லேப்டாப் அப்படிங்கிற பர்பஸ் வந்துட்டு ரொம்ப விசாலமானது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். டேபை விட லேப்டாப் வந்துட்டு ஒரு மாணவர்கள் கையில் போகுதுனாக்கா இன்னும் சிறந்ததாக இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கரை ஆண்டுகளில் கொடுக்கல, அவங்க கொடுக்கறதா சொன்ன அந்த டேபையுமே கொடுக்கல அப்படிங்கிறதா ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொது மேடைகளுக்கு போகிற பொழுதோ அல்லது வந்து பொதுக்கூட்டங்களை நடத்துகிற பொழுதோ இப்போ வந்து சுற்றுப்பயணம் போயிருக்காரு இல்லையா திரு எடப்பாடி அவர்கள், கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளை முடிச்சிட்டாரு. போகிற எல்லா இடத்துலையும் வந்துட்டு இந்த குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு, மாணவர்களுக்கு லேப்டாப் ஏன் வழங்குறது இல்லை, ஏன் வந்து வாக்குறுதி கொடுத்தீங்க, வாக்குறுதி கொடுத்ததை நிறைவேற்றவில்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ கொடுக்கறதா சொன்ன டேப் எங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேப்டாப்போ அல்லது டேபுக்கோ டெண்டர் கோரப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. அப்போ ஆட்சி காலமே முடிய போது இப்போ நாங்கள் வந்து டெண்டர் கோர்றதுக்கான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அல்லது கோரி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது ஏற்புடையதாக இருக்குமா அப்படிங்கிறது தான் வந்துட்டு எடப்பாடி அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த லேப்டாப்பினுடைய வரலாறை வந்து நம்ம திரும்பி பார்த்தோம்னாக்கா அது ரொம்ப அழகானது. அதனுடைய என்ட்ரி இருக்குல்ல தமிழ்நாடு அரசியல் களத்தில், தமிழ்நாடு மாணவர்கள் கையில் அது தவழ்ந்ததுங்கிறதே வந்துட்டு ரொம்ப ஒரு அழகான டிராவலோடு வந்து அவங்க கையில் வந்திருக்குது. அது பல மாணவர்களுக்கு போய் சென்று சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது பலருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இதை நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய மாணவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. கட்சி சார்பற்ற நிறைய பேர் இன்னைக்கு உயர்ந்த இடங்கள்ல இருக்காங்க இல்லையா, அவங்களாம் எப்படி அந்த லேப்டாப்பால பயனடைஞ்சாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த லேப்டாப் எப்படி உள்ள வருதுனாக்கா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இந்த லேப்டாப் திட்டத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்றாங்க. அப்போ வந்து லேப்டாப்பை போய் நம்ம கொள்முதல் பண்ணணும். அதாவது ஒரு லேப்டாப் ரெண்டு லேப்டாப்னாக்கா சில லட்சங்கள்ல வாங்கிடலாம். அப்போ ஒரு ஆண்டுக்கு கல்லூரிகளில் பள்ளிகளில் பயிலக்கூடிய அரசு பள்ளிகளில் அரசு கல்லூரிகளில் பய பல்ல பயிலக்கூடிய மாணவர்களை எடுத்துக்கிட்டாலே லட்சக்கணக்கில் இருப்பாங்க இல்லையா. அப்போ அவங்க எல்லாருக்கும் கொள்முதல் பண்ணோம்னாக்கா பெரிய அமௌண்ட் ஆகும். அப்போ பட்ஜெட் வந்து தமிழ்நாடு பட்ஜெட்டில் எல்லா சுமையும் அதை ஏற்றுக்கணும். நிறைய கடன்கள் வாங்கினாலும் கூட எப்படி இதற்கு வந்து நம்ம வழி தேடுறது அப்படிங்கிற யோசனைக்குள்ள அரசு நிர்வாகம் சுழல ஆரம்பிக்குது. ஆனால் ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிட்டாங்கனாக்கா, நீங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தே ஆகணும். அப்போ அமைச்சராக இருந்த ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள்ட்ட போய் பேசியிருக்காரு. அம்மா இது எப்படிமா சாத்தியம், வாய்ப்பில்லையே, இவ்வளவு லட்சம் செலவாகுது. அப்போல்லாம் கிட்டத்தட்ட லேப்டாப் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அந்த சீப்பான ரேட்டு கூட வரலை. ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு லேப்டாப் வாங்கிட முடியும். ஆனால் அன்றைய சூழலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லேப்டாப்புங்கிறது வந்துட்டு எழுபதாயிரம் தொண்ணூறாயிரம் அப்படி இருந்தது. அப்போ ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பஞ்ச் ஆஃப் லேப்டாப்ஸ், அதாவது எப்படி சொல்றது, ஒரு லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் லேப்டாப்ஸ் வாங்கினா கூட குறைந்த அளவுக்கு டெண்டருக்கு வர முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அப்போ ஆர்பி உதயகுமார் அவர்களும் இன்னும் சில அதிகாரிகளும் போயிட்டு ஒரு யோசனை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஏன் டேப் கொடுக்கக்கூடாது, டேப் இந்த கையடக்க கண்ணி இப்போ திமுக வாக்குறுதி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை ஏன் நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு அப்பவே கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, கொடுக்கறதுன்னு ஆகி போச்சு, கம்ப்ளீட்டாக அந்த டெக்னாலஜி அவங்க கையில் போய் சேரணும். அப்போ லேப்டாப்னு இருந்தால் தான் ஒருத்தன் வேலை செய்யறான், இல்லை வந்து ஒரு படிக்கிறான் அப்படின்னாக்கா அவன் எல்லா டெக்னாலஜியும் உள்வாங்கிக்க முடியும். நாளைக்கு ஒரு வேலைக்கு போகிறானாக்கா டேப் வச்சு அவன் வேலை செய்ய முடியுமா? அவன் வந்துட்டு லேப்டாப் இருந்தால் ஒரு வேலைக்கு ஈஸியாக அணுக முடியும் இல்லையா? ஒரு கேட் கோர்ஸ் படிப்பான், ஏதோ ஒரு கோர்ஸ் படிக்கிறான், ஐடிக்கு சேர்றதுக்கான கோர்ஸ் படிக்கிறான், இல்லை டிசைனிங்க்கு ஒரு கோர்ஸ் படிக்கிறானாக்கா அவன் போய் லேப்டாப்பை வாங்க முடியுமா? ஒரு அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவன் போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அன்றைய காலகட்டத்தில் கொடுத்து வாங்க முடியுமானாக்கா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அன்றாடம் பிழைப்புக்கு அன்றாடம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத பலருடைய மகன்களும் மகள்களும் தான் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அப்போ அவங்க படிக்கும்போது லேப்டாப் அவங்க கிட்ட, அதாவது எட்டா கனியாக இருந்த ஒரு தொழில்நுட்பத்தை வந்துட்டு அவங்க மடிகளில் தவழ செய்த பெருமைக்கு சொந்தக்காரர் ஜெயலலிதா அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று இருக்க முடியாது. கட்சி சார்பற்று இருக்கவங்களுக்கும் சரி, கட்சியை சார்ந்து வேறு கட்சிகள் இருக்கிறவங்களும் இதை ஒத்துக்கிட்டு தான் ஆவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான திட்டம் அதை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. அது தொடர்ச்சியாக ஃபாலோ செய்யப்படுது. அந்த அம்மாவினுடைய இறப்புக்கு பிறகும் எடப்பாடியார் அவர்கள், அதாவது எடப்பாடி இன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியும் அதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணார். அதனால தான் வந்து இந்த ஆட்சியில் ஏன் வந்துட்டு கொடுக்கல, நீங்கள் ஏன் கொடுக்க மறுக்கிறீங்க அப்படிங்கிற பிரச்சாரத்தை வலுவாக வைப்பதன் மூலமாக அந்த மாணவர்கள்கிட்ட வந்துட்டு அந்த ஆதரவை பெற முடியும்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் நம்புறாரு. நிச்சயமா பெற முடியும். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை கொண்டு போய் வைக்கும்போது எந்த மாணவன் எனக்கு லேப்டாப் வேணான்னு சொல்லுவான்? ஒரு ஏழை எளிய வீட்டில் வீட்டில் பிறந்த மாணவன், அரசு பள்ளியில் பயிலக்கூடிய ஒரு மாணவன், கல்லூரியில் பயிலக்கூடிய ஒரு மாணவன் வேணான்னு சொல்லுவானா? அப்போ இந்த திட்டத்தை ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கொண்டு போகிறதன் மூலமாக நம்ம செல்வாக்கை பெற முடியும் அப்படிங்கிறத எடப்பாடி அவர்கள் வந்துட்டு ஊர்ஜிதமாக நம்புறாரு. சில மாணவர்கள்லாம் வந்துட்டு அவர் பங்கேற்கக்கூடிய கூட்டங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே இருந்து ஐயா லேப்டாப் லேப்டாப்னு கேட்கறத பார்க்கும்பொழுது அப்போதான் அந்த மாணவர்கள்கிட்ட இருந்து பாயிண்ட் எடுத்தே அவர் பேச ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு மாணவர்கள்கிட்டயே அந்த ஏக்கம் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆனா லேப்டாப் வந்து அதிமுக ஆட்சியிலேயே நிப்பாட்டிட்டு தான் திமுக காரங்க பதில் சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், ஆக்சுவலாக அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் வந்துட்டு லேப்டாப் வழங்கப்படலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அதற்கான கேள்வி வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட வைக்கப்படுது பத்திரிகையாளர்களால். அப்போ எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, உங்க எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு கொரோனா வந்து விட்டது. கொரோனா காலகட்டத்தில் ஒட்டுமொத்த உலகமும் முடங்கிடுச்சு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்போ எந்த இயங்கிலுமே நடக்கலை, அப்போ எந்த நிறுவனமும் நடக்கலை. அப்போ எங்கே போய் டெண்டர் கோர்றது, யார்கிட்ட டெண்டர் கோர்றது, யார் லேப்டாப்பை உற்பத்தி பண்ணி அந்த மாணவர்களுக்கு தருவாங்க, மாணவர்களே பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போகலையே அப்படிங்கிற ஒரு நியாயமான ஒரு வாதத்தை அவர் வைக்கிறார். அப்போ அப்படி யோசிக்கும் பொழுது அப்போ இருபதுகள்லையும் இருபத்தி ஒன்னுலையும் லேப்டாப் கொடுக்காததுக்கு இது ஒரு காரணமாக வந்து அவர் சொல்றாரு. அப்போ இது ஏற்றுக்கொள்ளும்படியாகத்தான் உள்ளது. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அவங்க தொடர்ந்தாங்க இல்லையா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் கொரோனா கால சூழல் முடிந்த பிறகு ஏன் நீங்கள் அதை தொடரலை, அல்லது நீங்கள் கொடுக்குறதா சொன்ன டேபையாவது கொடுத்துருக்கலாமே, ஏன் கொடுக்கலங்கிறது தான் எதிர்க்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அப்போ இதற்கு என்ன பதில் வைத்திருக்கிறார்கள் இன்றைய ஆட்சியாளர்கள், திமுகவை சார்ந்தவர்கள், குறிப்பாக முதல்வர் அவர்கள் என்ன பதில் சொல்வார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அப்போ நான்கரை ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு, ஐந்து ஆண்டுகள் கிட்டத்தட்ட முடிய போது நம்ம அந்த மாணவர்கள் கிட்ட தவழ்ந்துகிட்டு இருந்த தொழில்நுட்பத்தை நம்மளால தர முடியல அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய செட்பேக் தானே அப்படிங்கிறது பொதுமக்களிடையே ஒரு பார்வையாகவும் இருக்கு. நிச்சயமா அந்த கேள்வி எழுப்பத்தான் செய்வாங்க.
மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்காம இருக்கிறது திமுகவுக்கு பெரிய மைனஸா பார்க்கப்படுமா?
இல்லை மைனஸாக பார்க்க விடுமா, இது வந்து பெரிய அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணுமான்லாம் கேட்கல. எல்லா விஷயத்தையும் முன்ன முன்னெடுத்தும் போகும்போது இதையும் ஒரு ஃபேக்டராக அடுக்குவாங்க இல்லையா? அப்போ மாணவர்களுக்கு ஏன் நீங்கள் இதை செய்யாமல் விட்டீங்க? மாணவர்களுக்கு நாங்கள் தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்தோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது பெண்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், குறிப்பாக கல்லூரி படிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்துட்டு புதுமை பெண் திட்டம் கொடுக்குறோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லக்கூடிய நீங்கள் ஏன் லேப்டாப்பை நிறுத்துனீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை? லேப்டாப் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? நான் முன்னாடியே உங்ககிட்ட குறிப்பிட்டிருந்தேன். ஏன் இது ரொம்ப ரொம்ப முக்கியம்னாக்கா, இன்னைக்கு பிரபல யூடியூபராக இருக்கக்கூடிய ஒருவர் வந்து வெளியிடுறாப்புல, அந்த யூடியூபருக்கு அந்த ஒரு செய்தியை வெளியிடுவதன் மூலமாக எந்தவித லாபமும் கிடைக்க போகிறது கிடையாது. இப்போ வந்துட்டு ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய லேப்டாப்பை பற்றி விளம்பரப்படுத்துறாரு, இல்லை அதை பற்றி புகழ்ந்து பேசுறாருனாக்கா அவருக்கு காசு கிடைக்கும், பணம் கிடைக்கும், அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒரு அம்மா லேப்டாப்பினுடைய சாதனைகளை விவரிக்கிறாரு. என்ன சொல்றாருனாக்கா, இந்த அம்மா லேப்டாப் பண்ண ஒரு சாதனைங்கிறது என்ன ஒரு யூடியூபராக மாற்றி இருக்குது, இந்த லேப்டாப்பில் தான் வந்து நான் எடிட் பண்ண கற்றுக்கிட்டேன். நான் மட்டும் கிடையாது, இன்னைக்கு மீடியாவில் இருக்கக்கூடிய பல பேர் எடிட்டிங்கை கற்றுக்க ஆரம்பிச்சதே இந்த அம்மா லேப்டாப்பில் தான். அப்போ நான் அன்றைக்கி எடிட்டிங் கற்றுக்க போகணுன்னாக்கா என்கிட்ட ஒரு சிஸ்டம் இருக்கணும், ஒரு மானிட்டர் இருக்கணும், ஒரு லேப்டாப் இருக்கணும். அதை என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாது. அப்போ நான் ஒரு அரசு பள்ளியில் படிக்கிறேன், எனக்கு சினிமா கனவு, மீடியா கனவுனாக்கா அந்த லேப்டாப்பை வச்சு நான் வந்துட்டு எடிட்டிங் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி வந்துட்டு எடிட்டிங்கில் நான் ஜாம்பவானா இருக்கேன், வல்லவனா இருக்கேன். இன்றைக்கி நான் நிறைய புது லேப்டாப் வாங்கிட்டாலும் கூட, புது சிஸ்டமும் மானிட்டர்னு இன்ஸ்டால் பண்ணாலும் கூட, என் வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பதற்கான எல்லா முகாந்திரத்தையும் ஏற்படுத்தியது அந்த அம்மா லேப்டாப் தான். இது மீடியாக்காரன் மட்டும் சொல்கிறானா? கிடையாது. அந்த ஏ டூ டி, அந்த சேனல் ஏ டூ டி நந்தா தான் இது வந்துட்டு ஒரு வீடியோவாக, பிரபலமான வீடியோவாக மாறிச்சது, வெளியிட்டு இருந்தார். அதை நம்ம குறிப்பிட்டுருவோம், நம்ம ஏன் அதை வேற மறைச்சிக்கிட்டு, அது ஒன்றும் தப்பானது ஒன்றும் நம்ம சொல்லலையே, அவரே வெளிப்படையாக சொல்றாரு, நம்மளும் சொல்லிடுவோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, வேறு சில துறைகள் இருக்கக்கூடிய ஆட்கள், அதாவது இன்ஜினியரிங்கில் இருக்க ஒரு டிசைனிங் கோர்ஸ் பண்ணுற ஒரு ஆள், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், ஒரு சிவில் இன்ஜினியர். சிவில் இன்ஜினியர் என்ன பண்ணுவார், ஒரு மேப் போடுறாரு, இல்லை வேறு ஏதோ சில விஷயங்கள் பண்ணுறாருனாக்கா எல்லாத்துக்கும் லேப்டாப் தேவை, சிஸ்டம் தேவை. அப்போ இப்படிப்பட்ட ஆட்கள் கிட்ட லேப்டாப் இருக்கும் பொழுது அவன் கல்லூரி படிக்கும் போதே தொழில்நுட்ப அளவில் வலுப்பெற்றுடுவான்.
ஒரு டிசைனிங் கோர்ஸ், கேட் கோர்ஸ் பண்ணிட முடியும். இல்லை வேறு ஏதாவது சில ஒரு ப்ராஜெக்ட்ஸ் அதில் எடுத்து பண்ண முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களாலையும் பண்ணிட முடியும். ஒரு ஐடி கோர்ஸ் எடுக்கிறவங்க ஒரு டிசைன் ஒரு ஏதோ ஒரு கோர்ஸ் ஐடி கோர்ஸ் சார்ந்து எதையாவது கற்றுக்க முடியும். இப்படி எல்லா வகையிலையும் அந்த மாணவர்களை வந்துட்டு குறிப்பாக ஏழை எளிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மாணவர்களை வந்துட்டு உயர்த்துவதற்கான ஒரு பெரிய திட்டமாக இருந்தது. அந்த திட்டத்தை தொடராமல் விட்டது வந்துட்டு இந்த ஆட்சியில் வந்து நிறைய ப்ளஸ்ஸுகள் இருந்தாலும் இது ஒரு மைனஸாக வந்து அமையுது இல்லையா? அந்த மைனஸை வந்து நிச்சயமாக கோடிட்டு காமிக்கத்தான் எதிர்க்கட்சி செய்யும். ஏனால் அவர்கள் தொடர்ந்த ஒரு திட்டம் ஏன் கைவிடப்பட்டதுங்கிற கேள்வி வைப்பாங்க. அதற்கான சரியான பதிலை நம்ம கொடுக்குறோம்னாக்கா நம்ம ஏன் கொடுக்கல, இந்த நாலு வருஷம் ஏன் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லமே தவிர கொரோனா கொரோனா காலகட்டத்திலே நிறுத்திட்டாங்க, அதிமுக நிறுத்திடுச்சு அப்படின்னு சொல்றது சரியான பதிலாக இருக்காது அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கு.
நன்றி.